வணக்கம் மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. ஸ்டாலின் கொடுத்த ஆஃபரா உற்சாகத்தில் ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் KC பழனிசாமியின் பேட்டி. வாங்க வீடியோவை மூலியமாக காணலாம். அதாவது 2026 சட்டமன்ற தேர்தலை தான் அதிமுக ஆட்சிக்கு கொண்டு வருவது எப்படி என்று எடப்பாடி பழனிசாமியும் நோக்கமல்ல, கட்சியை தனது முழு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதுதான் அவர்களை நோக்கமா என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர் KC Palaniswami அவர்கள் குற்றம் ஒன்றை சாடியுள்ளாராம். அதாவது ஓபிஎஸ் முதலமைச்சராக மு.க. ஸ்டாலினை சந்தித்த போது அதிமுகவுடைய பெரும் விமர்சனத்தையும் ஏற்படுத்தியிருக்கும் இந்த நிலையில்தான் இது தொடர்பாக அக்கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் KC Palaniswami அவர்கள் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு பதிலளித்துள்ளாராம். அதாவது ஓபிஎஸ் தான் பாஜகவால் புறக்கணிக்கப்பட்டிருப்பதாக ஆதங்கம் ஒன்றை தெரிவித்துள்ளார். அளவுக்கு அதிகமாக அவர் பாஜகவை நம்பினார். அப்படி நம்பியதாலே பாஜகவை நம்பினால் இறுதியில் என்ன ஆகும் என்பதற்கு ஓபிஎஸ் அவர்களே ஒரு மிகச்சிறந்த உதாரணமாகும். இன்றைக்கு உசானைப்படுத்திவிட்டு NDA கூட்டணியிலிருந்து வெளியேறி இருக்கும் அவர் அந்த நொடியில் உறுதியாக இருப்பாரா? கடந்த காலங்களில் சசிகலா, தினகரன், எடப்பாடி பழனிசாமி போன்றவர்களெல்லாம் எதிர்த்தவர் தான் ஓபிஎஸ். பின்னர் அவர்களுடன் இணைந்து பயணித்தார். அதேபோல் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை 3 முறை ஓபிஎஸ் அவர்கள் சந்தித்துள்ளார். இதனை எந்த அதிமுக தொண்டனும் ரசிக்க மாட்டோம். ஒரு பக்கம் அளவில் அதிகம் அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமிக்கு மாற்றுத் தலைவராகத்தான் வர வேண்டும் என்று போராடுகிறாராம். அப்படி பொறுக்கும் நிலையில்தான் அதிமுகவின் தொண்டர்கள் சிறிதும் உடன்படாத திமுகவோடு அவர் அரை மணி நேரம் சேர நினைக்கிறார். அதிமுகவில் உருவான ஒரு தலைவர் தான் திமுக பக்கம் செல்வதை எதிர்கொண்ட விரும்ப மாட்டார்கள் தலைவர்கள் என்று கூறுகிறார். அதாவது எடப்பாடி பழனிசாமியின் நிபந்தனையற்ற இன்றி இணைவதற்கு தயார் என்று ஓபிஎஸ் அவர்கள் அன்றைக்கு பொதுவெளியில் கூட தெரிவித்திருந்தார். ஆனால் எடப்பாடி பழனிசாமியோ பிடிவாதம் காரணமாக சர்வாதிகார போக்கினால் இந்த இயக்கத்தை ஒன்றுபடுத்த வேண்டும் என்கிற முயற்சி மேற்கொள்ளவில்லையா. ஓபிஎஸ் தற்போது அமைந்துள்ள தொண்டர்கள் மீட்புக் குழு மூலமாகவே விஜயோடு கூட்டணி அமைத்து தேர்தலில் போட்டியிடலாம். ஆனால் அதில் வெற்றி என்பது சாத்தியமில்லை. அதை தாண்டி ஓபிஎஸ் அவர்களுக்கு திமுகவோடு கூட்டணி அமைத்து போட்டியிட்டால்தான் நட்புடன் பழகினாலோ அவர் அதிமுகவிலிருந்து அந்நியப்படுத்தப்பட்டு விடுவார். ஓபிஎஸ் அவர்கள் எதிர்பார்த்தது என்பது பாஜக தன்னை சமாதானப்படுத்த மீண்டும் NDA கூட்டணியில் கொடுப்பார்களா, ஒரு அங்கீகாரம் கொடுப்பார்களா என்பதுதான். அதற்காக இவ்வளவு சிந்து விளையாட்டுகளையாம் செய்து கொண்டிருக்கிறார். பெரிய குளத்தில் கூட பெட்டி கடை வைத்திருந்த ஓபிஎஸ் அவர்கள் தமிழக முதலமைச்சர் பதவியில் 3 முறை அமைத்து அழகு பார்த்தவர் அதிமுகவே. தன்னுடைய 50 வயதில் முதல் கிட்டத்தட்ட 25 ஆண்டு தமிழ்நாடு அரசியலில் ஓபிஎஸ் அவர்கள் ஒரு தலைவராகவும் அமைச்சராகவும் எதிர்க்கட்சி தலைவராகவும் பல்வேறு பொறுப்புகளில் அமர்த்தியது அதிமுக என்ற பேரியக்கமாகும். அதைத் தொடர்ந்துதான் எடப்பாடி பழனிசாமி இன்றைக்கு ஓபிஎஸ் அதிமுகவில் சேர்ந்து கொள்ள மாட்டேன் என்று கூறியபோது அதை அமித்ஷா மோடியை சொல்லுங்கள் என்று ஓபிஎஸ் அவர்கள் கேட்கிறார். அதற்காக தான் இந்த நாடகத்தை அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார். எனக்கு தெரிந்தவரை இந்த கூட்டணியில் பேசப்பட்டது என்பது தினகரன் தனி கட்சி தொடங்கிவிட்டார். அவரை அதிமுக பாஜக கூட்டணியில் சேர்த்துக் கொள்ளலாம். ஆனால் ஓபிஎஸ் அவர்களோ அதிமுகவில் இணைந்துதான் நாங்கள் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது, தனி கட்சி அவர் தொடங்கினால் கூட்டணியில் சேர்ந்து கொள்ள தயார் என்று எடப்பாடி பழனிசாமி சொல்லியுள்ளார். இந்நிலையில் தான் ஓபிஎஸ் திமுகவோடு இணைந்து போட்டியிட்டால் ஒன்று திமுக ஆதரவோடு சுயேட்சையாக போட்டியிட வேண்டும் அல்லது அந்த கட்சியில் இணைந்து போட்டியிட வேண்டும். அப்படி செய்தால் மட்டுமே அதிமுக உரிமை அவர் விட்டு கொடுத்து விடுவார். எடப்பாடி பழனிசாமிக்கோ இந்த நேரத்தில் கூட வெற்றி என்பது அதிமுக ஆட்சி எடப்பாடி பழனிசாமியால் மீண்டும் அதிமுகவை அரியணையில் ஏற்க முடியாது. அவருடைய நோக்கமெல்லாம் தான் சம்பாத்தியை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் எனவும் மகனை சம்பந்தியும் வழக்கில் இருந்து காப்பாற்ற வேண்டும், முன்னாள் அமைச்சர்களெல்லாம் சொத்துக்களுக்கு பாதுகாக்க வேண்டும் என்று இதே நோக்கத்தில் தான் அவர் பயணித்துக் கொண்டிருப்பதாக அவர் தெரிவித்திருந்தாராம். மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.